வீரர்கள் மாட்டை பிடிச்சா மெட்மார்க் வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பரிசு. மெட்மார்க் பார்வாசி ஆயிரம் ரூபாய் பரிசு மாட்டை பிடிச்சா. ஏய் பாத்து யாரையோ விழுந்துச்சுப்பா. ஆஹா ஆஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
கயிறோட விட்டா பரிசு கிடையாது.
ஆயிரோட விட்டா பரிசு இல்லைன்னு சொன்னாங்க.
கயிறோட விட்டா பரிசு கிடையாது.
அருமை அருமை அருமை. ஏய் ஏய் ஏய், சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
மாட்டை புடி.
ஏய் வா, மாட்டுக்கார தள்ளி பாப்பா. ஏய் மாட்டுக்காரு,
ஏய் மாட்டுக்கு பரிசு கிடையாதுயா. மாட்டுக்காரனு பரிசு கிடையாது. ஏய் பரிசு கிடையாது. ரெண்டு பேர் ஓடி போயிரு. ஓடு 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 ஓடு. பரிசு கிடையாது, ஓடி போயிரு.
நாடு யோகேஸ்வரன் மாடு, சுத்து மாடு.
தம்பி
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அண்டா விடு.
கட்டமுறை சட்டைக்கு ஒண்ணு கொடுத்து விடுங்க.
போயா, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
அடுத்து திருச்சி மாவட்டம் சோமனபுரம் ஆனந்தி மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்கு ஒரு சேர், ஒரு அயன் பாக்ஸ் போட்டு விடு.
பரிசு அங்க வாங்கிக்கப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு சேர். நம்பர் நாற்பத்தி ஏழு.
சிவகங்கை மாவட்டம் கேடிஆர் குரூப் சொக்கராசு கேப்டன் பிரபாகரன் கருப்பன் சரவண
ஏய் சூப்பரா, ஏய் மாட்டு சூப்பரா. ஏய் கட்டுறா, மாட்டை கட்டுறா, மாட்டை கட்டுறா, மாடு சுத்துது. Maadu எந்த மாடியா? ஆ வீகனா காளையா? காளையா வீகனா? கட்டியா, கட்டியா, கட்டியா. ஏய் மாட்டுக்காரன் தள்ளிக்க. ஏய் மாட்டுக்காரன் தள்ளு. ஏய் மாட்டுக்காரன் தள்ளு. ஏய் மாட்டுக்காரன் தள்ளிக்க. மாட்டை பிடிச்ச ஐயம்பட்டி இலங்கை சார் ஆயிரம் ரூபாய் பரிசு. ஆயிரம் மாட்டை பிடி, மாட்டை பிடி. ஆயிரம் ரூபாய் பரிசு ஐயம்பட்டி இலங்கை சார் இருக்குடா. வாழ்த்துக்கள்யா, வாழ்த்துக்கள்யா. ஏய் மாட்டை போட்டு விடுப்பா. ஆயிரம் ரூபாய் போட்டு போட்டு அண்டா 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 குத்தல போட்டு விடியா.
காசு
ஏய் அண்டா, ஏய் இங்க வாடியா.
பிடிச்ச ஆயிரம். ஆமா, ஆயிரம் ரூபாய் பரிசு வந்து மெட்மார்க் பரிதாவா இல்ல.
ஆ மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அண்டா போட்டு விடியா. பெரிய அண்டா போட்டு விடு. ஏய் போய் போயா.
we are Karthik கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஒரு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அவன் வளர்த்த மாடு அக்கா வந்திருக்காங்க. அருமை அருமை. தேனி மாவட்டம் Jallikattu புகழ் திருநங்கை ஐஸ்வர்யா அவர்களது காலை. இடுமா இடுமா இடுமா.
சூப்பரா, பெண் சூப்பரா.
அருமை அருமை அருமை. அக்கா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா வளர்த்துருக்கீங்க காலை.
கட்டுறியா? சூப்பரா.
அருமை, வாழ்த்துக்கள்.
அக்கா டைனிங் டேபிள் போட்டு விடுங்க. டைனிங் டேபிள் டைனிங் டேபிள் வாங்க.
தீயணைப்புத்துறை தீயணைப்புத்துறை சார் உயர் அதிகாரி மரியாதைக்குரிய அவர் பேர் சொல்லி சொல்லிருங்க சார். அவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணிருங்க சார். சார் அவரை கூப்பிடுங்க. அடுத்தாக மதுரை மாவட்டம் காயம்பட்டி மேடு மகாலிங்க மாடு, மகாலிங்க மாடு. அருமை மாடு, அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. சார் சார் பேர் சொல்லி சொல்லிருங்க sir.
ஏ ஐயம்பட்டி சந்திர அண்டா போட்டுடியா. அண்டா ஒண்ணு டிராவல் Back ஒன்று போட்டுடியா.
Sir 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 பேர் சொல்லி சொல்லிருங்க சார்.
அண்டா ஒண்ணு டிராவல் பேக் ஒன்று வைக்கியா. ஓடியா.
சார் இங்க பாருங்க, பேர் சொல்லி சொல்லிருங்க. தீயணைப்புத்துறை தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு மரியாதை செஞ்சு பேர் சொல்லிருங்க சார். மதுரை மாவட்டம் யானைமலை தேத்தாவளம்.
நமது அதாவது சுகாதாரத்துறை ஆய்வாளர் அவர்கள்
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் யானைமலை நந்தீஸ்வரன் மாடு,
எனது அன்பிற்குரிய ஆர் எம் சார் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து அவர்களை
ஏய்
நந்தீஸ்வரன் மாடு.
சூப்பர். மாடு புடி மாடியா.
வீரர்களே உன்னை விடவே
கோயில் Maadu மாட்டை புடி மாட்டை பெரிய ஒரு சேரு ஒரு சேரு சேரு சேரு.
Maadu சுத்த அண்டாயா சூப்பரா அண்டா வாங்கிட்டு போயா. ஏ ஐயம்பட்டி தான் அறிவு அண்டா ஒண்ணு போட்டு விடியா, அண்டா ஒண்ணு போட்டு விடியா.
சுத்தட்டும் அப்புறம் சுத்த மாடுன்னு சொல்லுவான். மதுரை மாவட்டம் பி எஸ் முத்துகாலாம்பலம் வவா தோட்டம் சோனையன் பிரபு Maadu. சோன Maadu பேரு சோன. ஆறு
சாலைக்கிராம ஆய்வாளர் அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்வோம். சாலைக்கிராம ஆய்வாளர் அவர்கள், இளையன்குடி ஆய்வாளர் அவர்கள்
யார் மாடுப்பா? யார் Maadu? ஏன் ஏன் மதுரை மாவட்டம்
தமிழரசு வரும் சைக்கிளியா, தமிழரசு வேக் சைக்கிளியா. அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம்யா.
காயம்பட்டி காளியம்மன் கோயில் Maadu. புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஏய் ஒரு ஆள் புடியா. ஏய் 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 ஒரு ஆள் புடியா.
ஏப்பா மாட்டை மேய்ச்சல் கொண்டு போறீங்களா? மாட்டுக்கார மாட்டை மேய்ச்சல் கொண்டு போறீங்களா?
அதானே கூட்டிட்டு ஓடியா சார்.
என்ன சுத்தி கயர்ல வச்சுக்கிட்டு புடிச்சு பாரு. காளியம்மன் கோயில் கால காயம்பட்டி Maadu. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர் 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 சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி. மாட்டை புடிச்சா வீரருக்கு ரெண்டாயிரம். மாட்டை புடிச்சா வீரருக்கு ரெண்டாயிரம்பா. மாட்டை புடிச்சா வீட்டை அடடா சரியான உத.
ஆ சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது ரெண்டாயிரம். மாட்டை செம்பூர் முனியாண்டி சாமி Maadu.
ஒரு குக்கர் ஒன்று போட்டியா?
மாட்டின் பேர் பப்ஸ்.
குக்கர்
நமது காவல்துறை ஆய்வாளர், சாலைக்கிராம ஆய்வாளர், இளையன்குடி ஆய்வாளர் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏய் ஏப்பா அந்த பப்ஸ் ஏமாத்தாங்க சார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
பரிசு Maadu வெட்டி
Maadu வெற்றி பெற்றது. Maadu சிட்டப்படி பிரியதர்சினி சார் பூலாம்பட்டி திருமலை சாமி Maadu.
Maadu சுத்த மாடுக்கியா?
ஓடு ஒரு ஆள் புடி. ஆடி ஆடிபொலி சூப்பர்.
ஓகே ஓகே. அவருக்கு
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
கேஸ் எடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிச்சா வீரன். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெட்டி விட்டுக்கியா?
நெல்லியந்தபட்டி சசியம்பலம் Maadu.
ஒன்றிய கவுன்சில சாப்பிட ஒரு வெள்ளி காசு
ரொம்ப பிடிக்க கூடாது, Maadu ரொம்ப பிடிக்க கூடாது, தயவு செய்து.
ஓட்ட ஓட்ட
வாப்பா வாப்பா. மதுரை Maadu செய்யும் போது தாமரக்கடி Maadu.
சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா போட்டு அண்டா ஒன்று போட்டு டேபிள் ஒன்று போட்டுவிடியா?
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
வாழ்த்துக்கியா?
மதுரை மாவட்டம் உத்தமுடி ஆரிய தேவராஜ் பிரதர்ஸ் Maadu.
திமுக ஒன்றிய தாமரை
அருமை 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 அருமை. போன் நம்பரோட போகுது.
மாட்டுக்காரர் ஓடியா, மாட்டுக்காரர் சைக்கிளியா?
அருமை வெற்றி பெற்றது.
ஓடியா ஓடியா.
கத்தப்பட்டிய ஆறுமுகம் தீக்ஷித் மதன் ஸ்டோரு. காலையின் பேர் சின்ன கருப்பு. அடே அப்பப்பா நம்ம ஸ்பான்சர் சொல்லிருக்கேன்.
ஏய் அப்படியே ஓடி போய் ரெண்டு பேரும். ஆ ஓடியே போய்
நிகழ்ச்சிக்கு பரிசு கொடுத்த பேர். Maadu புடிங்க மாமா.
அடுத்த
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஏமா ஒளியுறீங்க வீரர் ஒருத்தர். ஆஹா ஆஹா அருமை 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 அருமை.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தி ஏழு. வாரா வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு மகேந்திர
தொடர்ந்து மாவட்ட காயம்பட்டி மேடு கருப்பை நினைவாக முத்துக்குமார் Maadu. முத்துக்குமார் Maadu. அருமை அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
ஐயம்பட்டி பொண்ணே வழங்கும். ஒடியா ஒடியா.
ஏ என்னப்பா எல்லா Maadu விடுக்கிறீங்க? அருண் செல்வ Maadu. சிறுவர் சீர சீருத சீ. ஆகா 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 ஆகா. ஏய் அருமை அருமை.
சூப்பரா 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 சூப்பரா. ஆ வீடு வெட்டி விட்டான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
சிறப்பான நீ மூணு தடவை ஓடி போயிரு.
வீரர் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் மஞ்சள் மோரி மூணார்பள்ளி ஐசிபி சவுந்தரராசு Maadu.
ஓடு ஓடு. ஏய் ஏய் மாட்டை பிடிங்க, எல்லாம்
கருப்பு Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
அண்டா போட்டுடியா? ஒரு அண்டா அண்டா வாங்கியா, அண்டா வாங்கியா.
Maadu வெற்றி பெற்றது. Maadu யார் பரிசு வைங்க.
ஆமே பரிசு கிடையாது.
மதுரை மாவட்டம் தாதன்குளம் மாயாண்டி வீரன் நந்தீஸ்வரன் Maadu.
ஆ சூப்பர்
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு வீரன் நந்தீஸ்வரன் Maadu. அடடா செல்லக்குட்டி போகும்போதே விளையாண்டுருக்காங்க தங்கம் cycle வாங்கியிருப்பேன்.
super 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 super
Maadu வீர வெற்றி பெற்றார்.
sir sir.
வீர வெற்றி பெற்றார். Palamedu Ramar P R Azhagar காளை.
ஏ கேடிஆர் கேடிஆர் ஒரு சேர் ஒண்ணுயா?
அழகர் காளை சுத்து Maadu.
தம்பி, Maadu பிடிகளுக்கு ஒரு சின்ன அறிவுறுத்தல்.
பாரிஸ் அருமை அருமை அருமை.
ஏய் சுத்திஜா Maadu சுத்திஜா சைக்கிள்யா?
Maadu P R Tamilnadu Jallikattu பறவை பி ஆர் செல்வன்.
ஏய் புடி, ஏய் புடியா, ஏய் புடியா, ஏய்
பரிசு அவங்க தருவாங்க. பரிசு அவங்க தான்.
சூப்பரா.
பரிசு அவங்க தான் போடுவாங்க.
ஏய் சைக்கிள் போட்டு விடியா.
அருமை அருமை.
அதிமுக ஒன்றிய செயலர் ஈஸ்வரன் சைக்கிள்யா போட்டு, சைக்கிள் போட்டு விடியா.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மூவாயிரம் ரூபாய் பரிசு. மாட்டை பிடிச்ச மூவாயிரம் பரிசு. மங்களக்குடி பொறுத்துக்கிற மாயாண்டி சாமி Maadu.
போறியா?
வண்டி இல்லாது Maadu மாட்டுக்கார கொடுங்கப்பா.
ஆ
மதுரை மாவட்டம் திருக்காலை ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் Maadu.
ஏய் மாட்டை பிடிங்க, என்ன நீங்க?
Maadu பிடிப்பா பிடிப்பா.
சூப்பர். ஏய் பாத்து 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 சூப்பர் மாடியா.
ஆஹா பொறுமை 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 வர.
ஏ ஏ குத்து மாடியா.
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
ஏ
நெடுகளம் ரஞ்சித் மகாராஜா வியோகோ ரஞ்சித் மகாராஜா Maadu.
வாங்கி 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 வாங்கி.
திருக்காரை மதுரை மாவட்டம் திருக்காரை எஸ் நெடுகளம் ரஞ்சித் மகாராஜா ஐயா Maadu.
ஐயப்பட்டி புடிக்கார வழங்க ஒரு குத்து விளக்கா.
ஆஹா அருமையான Maadu.
ஏய் நீங்க
அருமையான Maadu. Maadu அருமையான Maadu வெற்றி மாவட்டம் ஆண்டார் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா Maadu. என்ன என்னன்னு டிரான்ஸ்போர்ட் செவல செவல கார்த்திக் ராஜா Maadu.
ஓடு ஓடு.
ஆண்டார் கோட்டோட கார்த்திக் Maadu. நல்ல நல்ல டேய் அருமை அருமையான Maadu.
ஏய் பாட்டு.
அருமையான Maadu. சூப்பர் Maadu.
ஏய் கேஸ் அடுப்பு போடு.
Maadu நெக் பாயிண்ட்ல நிப்பாட்டாங்க Maadu.
எந்த Maadu பாடி
அருமை அருமையான Maadu.
நடத்தலையா?
பபால் தோட்டம் ஸ்ரீ மந்தசாமி கோயில் Maadu. Maadu ரோலக்ஸ் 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 வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
ரோலக்ஸ் வெற்றி பெற்றது.
குத்தூர் அப்படியா? குத்தூர்.
திண்டுக்கல் மாவட்டம்.
ஏய் இந்த மாட்டுக்கு ஒரு சேரு ஒரு டிராவல் பேக்கியா.
அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு சேரு டிராவல் பேக்கு போட்டு விடுங்க.
Maadu அடுத்து பேப்பர் பேப்பர் Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு மாட்டுக்கு ஒரு சேரு ஒரு டிராவல் பேக்கு.
மாட்டு உரிமையாளர்கள் இந்த மஞ்சள் பேரு பத்து தான் வச்சுட்டேன் வாழ சொல்றேன். அருமையான ஆகா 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 அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
Maadu கவரோட விட்டீங்கன்னா பரிசு கிடையாது.
விட்டா பரிசு கிடையாது.
ஜெட்டு ஜெட்டு வருது. சந்தோஷ் அபிமாடு
Maadu கவரோட விட்டா பரிசு கிடையாது. டேய் போடா பின்னாடி போடா தம்பி.
மலையாளத்தப்பட்டி சந்தோஷ் அபிமாடு. ஆஹா ஆஹா Maadu சரியான அருமையான Maadu.
ஏய் ஏய் மாட்டுக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு வாழ்த்துக்கள்.
அருமையான Maadu.
கவரோட விட்டா கிளம்பு கிளம்பு. கவரோட விட்டா பரிசு.
அடுத்து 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 விடுறா, அடுத்து விடுறா.
சத்தியநகர் வடிவேல் பிரதர்ஸ் Maadu. வடிவேல் பிரதர்ஸ் Maadu. ஆகா செம்ம ஜம்பு செம்ம ஜம்பு Maadu.
Maadu புடி மாடியா, Maadu புடி மாடு மாட்டு வடியா.
ஆ வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ சேரு
ஆ வீரர் வெற்றி பெற்றார்.
போட்டு விடு.
பழையப்பா அன்பு உதயா பிரதர்ஸ் ஊத்துக்குளி கார்த்தி Maadu. ஊத்துக்குளி கார்த்தி Maadu.
Maadu புடி மாடு. அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா போட்டு விடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா
வீரர் வெற்றி பெற்றார். திருப்பூர் முதல் கே எம் ஏ முரளிதரன் Maadu. மருதநாயகம் Maadu. மருதநாயகம் புடி மருதநாயகம் புடி போடல. Maadu வெற்றி பெற்றது.
ஏ இந்த மாட்டுக்கு ஒரு சேரு ஒரு அயன் பாக்ஸ் வாங்கிட்டு போயா. ஒரு சேரு ஒரு அயன் பாக்ஸ் போட்டு விடு.
சரவணன் காவல்துறை எஸ் சரவணன் கருப்பாரணி அசோக் சால்வார்படி தினேஷ் பிரதர் சார்பாக.
இந்த மாட்டுக்கு ஒரு சேரு, மாடு சேரு. ஆக்கா சூப்பரியா.
ஆஹா ஆஹா, அடிபடிச்சா அடிபடிச்சா நண்பா அடிபடிச்சா.
மாட்டுக்கு ஒரு சேரு, ஒரு அயன் பாக்ஸ் வாங்கிக்க. ஒரு சேரு, ஒரு அயன் பாக்ஸ் வாங்கிக்க, வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் சிட்டப்பட்டி மாவட்டம் சிட்டப்பட்டி ராமர் மாடு வீரம் வருது.
ஏய் ஏய் போடா வெளிய போடா. ஏய் மாடு
அப்பா
மாடு புடி மாடியா, மாடு வெட்டியா, மாட்டை வெட்டியா, மாடு புடி மாடு.
மாடு வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றான். அந்த வீரனுக்கு ஒரு அயன் பாக்ஸ்.
இருக்காங்க. யானை மதுரை மாவட்டம் யானை மாவட்டத்தோட அப்துல் மஜீத் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ஒரு இந்த மாட்டுக்கு ஒரு சேரு, ஒரு
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு காவல்துறை சபி மாடு. மாடு பேர் ஹாதில். மாடு வெற்றி பெற்றது, மாடு பரிசு கொடுக்குறான். தெற்கு பட்டு வினோத்துக்கு வர காலம் ஐயனார் கோயில் காலம். ஆனாலும் ஐயனார் கோயில் காலம். அருண் ஆனந்தா புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஒரு வீர, ஒருத்த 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 வீர வீர ஒரு வீர ஒரு வீர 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 வெற்றி பெற்றார், வீர வெற்றி பெற்றார்.
அப்படியே புடியா புடியா. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு புடியா கூலியா. மா வீரர் வெற்றி பெற்றார். மாட்ட முடியா, மாட்ட முடியா.
நல்ல கை தட்டு கொடுங்க. அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி.
வீரருக்கு ஒரு அண்டா போட்டு விடு. அந்த வீரருக்கு ஒரு அண்டா போட்டு விடு, அண்டா போட்டு விடு.
அடுத்து மதுரை மாவட்டம் விஜயகுமார் நினைவாக நமது திருச்சி காவல்துறை டிஎஸ்பி லில்லி கிரேஸ் அவர்களுக்காக விஜயகுமார் நினைவாக, மதுரை மாவட்டம் விஜயகுமார் நினைவாக திருச்சி மாவட்டம் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் அவர்களின் மாடு.
ஏ அண்டா வாங்கிக்கியா. ஏ மாட்டுக்கு பரிசு கிடையாது. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஆ, மாடு வெற்றி பெற்றது,
யார் தவறோட விட்டது? பரிசு கிடையாது. ஒரு ஆறுதல்
மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மாடு.
வெளியே வாங்கய்யா.
தம்பி வெளியில போங்க, மத்தவங்க யாரும் உள்ள நிக்க கூடாது. தம்பி தம்பி வெளியில போங்க.
மோடு அண்ணா அடிச்சாச்சு.
நீங்க மா ஏன்
ஏ ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடுத்து எம்எல்ஏ தமிழரசி ரவிக்குமார் அவர்களின் மாடு மதுரை மாவட்டம் காலக்கட்டை முன்னாள் காவடி வீரர் நந்தீஸ்வரன் மாடு.
வீரருக்கு ஒரு கையை புடியா. வீரருக்கு ஒரு கையை போடு. மாடு புடி மாடியா, மாட்ட முடியா, மாட்ட முடியா. மாடு புடி மாடியா, புடியா, மாட்ட.
வீரர் வெற்றி பெற்றார். வாயா வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த வீரருக்கு ஒரு சேரு, ஒரு அயன் பாக்ஸ்.
அடுத்த team nine team ninety eight Deena நினைவாக அர்ஜுன் பிரதர்ஸ் மாடு. மீண்டும் நிதின் குட்டை, நிதின் குட்டை மாடு பேர் குட்டை. ஏய் யாரா அவங்க குரலை வித்தையில காமிச்சிருக்காங்க? ஏய் யாரா குரலை வித்தையில காமிச்சிருக்கீங்க?
ஏ மாடு இருக்காத, மாடு இருக்காத, ஏ மாடு இருக்காத, ஏ மாடு இருக்காத,
ஒரு நிமிஷம் நிப்பாடுப்பா. ஏய் ஒரு நிமிஷம் நிப்பாடுப்பா. ஏய் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்ப்பா. ஏய் என்னப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பி தம்பி வெளியில போங்க.
உச்ச பட்ச காமெடி பண்றீங்க. ஏய் கொஞ்சம் தள்ளி போங்கயா, தள்ளி போங்க.
தம்பி வெளியில போங்க,
கொடியை தாண்டி இல்ல, கொடியை தாண்டி இல்ல, கொடியை தாண்டி இல்ல.
தள்ளி போங்க.
டீம் நைன்டி எயிட் தீனா நினைவாக அர்ஜுன் பிரதர்ஸ் மாடு. மீண்டும் நிதின் குட்டை.
மாடு இருக்காத.
ஏய் யாரா திருவிழா டான்ஸ் ஆடுவாங்க மாதிரி தம்பிலா?
ஏ இந்த மாட்டுக்கு ஒரு சேரை கொடுத்து விடு.
ஆ எவ்வளவு பெரிய கயிறு?
மாட்டுக்கு ஒரே ஒரு சேரை மட்டும் கொடுத்து விடு.
ஒரு கிலோமீட்டர் கயிறு வச்சிருக்காங்க.
கௌரவ விட்டா பரிசு கிடையாது.
அடுத்தா மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் ரமேஷ் கொத்தனார் மாடு.
மாடு புடி மாடியா, மாடு புடி மாடு புடி வந்து வாங்கி ஒரு சேரு, ஒரு சேரை போட்டு விடு.
வாங்கிக்கிறா வாங்கிக்கிறா தம்பி.
ஏய் போயா, ஏய் நீ கிளம்பு முதல்ல.
மாட்டுக்காரன் எல்லாம் நிக்காதீங்க, ஒருத்தர் நில்லுப்பா தம்பி. ரெண்டு பேரும் நீங்க முதல்ல வெளியில போங்க தம்பி.
அடுத்தா
மாடு புடி மாடியா, அந்த மாடு
கங்கை மண் அறிவுமலை கருப்பசாமி கோயில் மாடு.
காவல் பேக்கு போட்டு விடு.
கொம்ப முடிய கூடாதுப்பா.
காவல் பேக்கு ஒரு ஐந்து
ஆ வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஐந்து மாட்டை பிடிச்சா மாட்டுக்கார பத்தாயிரம் ஐயா.
தம்பி
வீரனா காளையா, காளையா வீரனா பிடிச்சு பாரு.
ஏய் வீரனுக்கு பத்தாயிரம் அறிவிச்சிருக்காங்க.
மாடு வெற்றி பெற்றது. பணத்தை ரிட்டர்ன் வாங்கி இந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா.
அண்டா போட்டு விடு.
காட்டாரி வருதுங்க. தேனி மாவட்டம் மேல்மங்கல கிராமம் பட்டாளமான் முத்தாவசன் கோயில் மாடு. அருமை மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
போட்டு விடியா.
ஆமா, எட்டு சின்ன சைக்கிள் கிடையாது, சுத்துச்சுனா சைக்கிள்.
ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமம் சைக்கிள் இருக்கியா? மாடு அப்படியே போயிருச்சா.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வீட்டுக்கு வீட்டு
புதுக்கோட்டை எப்பா வீரர் பூரா என்னப்பா ஓய்வு எடுக்கிறீங்க? அறுத்துட்டு அறுத்துட்டு அருமையான மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அவ சேர போட்டு விடு.
மாடு நல்ல சிலிப்பான மாடு. ஒரு அழகான டேபிள், டைனிங் டேபிள் பரிசு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஒத்தாளு ஒத்தாளு புடு ரோலு ஓடு. சூப்பர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஆ போட்டு விடு.
ஒரு டைனிங் டேபிள் போடுங்க.
ஏய் மாடு சுத்தினா திமுக ஒன்றிய செயலாளர் தமிழ்நாடு சைக்கிளா ரைட்டா சேர போட்டு
அருமை மாடு வெற்றி.
தம்பி ஒரு நிமிஷம். நமக்கு தொடர்ந்து இந்த பேரை கேட்டு பந்தலை நம்ம ஊர்க்காரர் பேரை சிறந்த
மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு வைக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் அப்படி ஒரு ஆள் அப்படி கதையோட வருது. வீரர் வெற்றி. கடவுள் நினைவாக மதி வெங்கடேஷ் மாடு.
ஆந்திரா கேக் ஷாப் வழங்க ஒரு டிராவல் பேக் வாங்கிப்பா.
மதி வெங்கடேஷ் மாடு வருது. மதி வெங்கடேஷ் மாடு. ஆகா அருமையான கருங்கால மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு வாங்கி.
சூப்பரா போட்டு வாங்கி
ராதாகிருஷ்ணன் சேர்வை மாடு. மாட்டின் பேர் ருத்ரா. ருத்ரா வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். S M R Praveen brothers Allikodi மாடு. மாட்டின் பேர் சிட்டிசன். வீரர் வெற்றி பெற்றார்.
போட்டு
குடி விக்கி சர்மா, குருந்தகுடி விக்கி சர்மா வந்த மாடு. மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மந்தைய கோயில் மாடு. மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மந்தைய கோயில் மாடு.
சூப்பரா.
சூப்பரா சூப்பரா.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். ஆ ஒரு எட்டு
ஏய் அங்கே விடு, அங்கே விடு, அங்கே விடு பாப்பா.
பரிசு கொஞ்சம் உடனே கொடுத்து விட்டுருங்க தயவுசெய்து. அக்கா அருமை அருமை. ஒரு பாருங்க அருமை.
இங்க அங்கே வா, அங்கே போய் அங்கே போய், போய் அங்கே போய்.
ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஒரு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அவன் வளர்த்த மாடு அக்கா வந்திருக்காங்க. அருமை அருமை. தேனி மாவட்டம் Jallikattu புகழ் திருநங்கை ஐஸ்வர்யா அவர்களது இடுமா இடுமா அருமை அருமை அருமை.
சூப்பரா. பெண்
அக்கா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா வளர்த்துறீங்க காலை.
கட்டுறியா? சூப்பர்.
அருமை, வாழ்த்துக்கள் அப்பா.
அக்கா வாங்க, அங்கிட்டு வாங்க. அக்கா அங்கிட்டு வாங்க.
அருமை அருமை. வாங்க வாங்க வாங்கம்மா, நீங்க வாங்க அம்மா, வாங்க.
வாங்க, ஒரு கட்டில போட்டு விடு, கட்டில போட்டு விடியா.
நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்க.
ஒரு குக்கர்ல போட்டு விடு, கட்டில போட்டு விடியா.
பரிசு கொடுங்க, நல்ல பரிசா கொடுங்க.
அயன் பாக்ஸ் போட்டு விடியா. மூணு பொருளை போட்டு விடியா. அக்கா வாங்கி வாங்கி வாங்கி.
தேனி மாவட்டம் Jallikattu புகழ் திருநகை ஐஸ்வர்யா அவர்களுக்காக இடும்ப காலை காலை வெற்றி பெற்றது அருமையான காலை.
குக்கர் குக்கர்ல போட்டு விடு. ஆ போடு. ஆ ஓகே.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஆ சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்த மாடு தானா? அடுத்த பேப்பர் பேப்பர் பேப்பர்.
ஏய் அடுத்த பொம்பளை பிள்ளை அம்மா மகளிரே மகளிரே உங்க பாடா.
திரு கேடிஆர் அவர்கள் வழங்கும் ஐம்பது மாடுகளுக்கு சேர் கொடுத்திருக்காரு சிவகங்கை திரு கேடிஆர். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்க. அச்சம்பட்டி உருமன கருப்பசாமி கோயில் மாடுப்பா.
ஏய் ஆதிரா கேக் சாப்பிடு.
புடிச்சு மாடு.
சூப்பர்யா.
ஒத்தாளு ஒத்தாளு ஒத்தாளு.
ஏய் பயரோட விடுறாங்களே.
மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கார பரிசு வாங்க. ஏப்பா மாட்டுக்காரங்க எத்தனை பேர் இப்படி கொடுங்க.
ஏய் நம்ம வேண்டுங்க. ஏய்
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சுத்தமானாமையா, மாடு சுத்தமானா. ஏ மாடு சுத்தமானாமையா.
ஏய்
மாட்டை கட்டியா, மாட்டை கட்டியா. வீரனா காளையா?
ஏய் மாட்டை கட்டியா.
மாட்டை கட்டியா. ஏ கட்டியா மாட்டை கட்டியா.
ஏய் மாட்டை கட்டியா.
கட்டுனா அண்டா. ஏ மாடு கட்டுனா அண்டாயா. கட்டியா. ஒரே ஆளு கட்டு, ஒரே ஆளு கட்டு. மாட்டை கட்டி வரியா. ஏ வீரனா கட்டியா. நீ வெளியில போடா, நீ மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ. ஏ கட்டா கட்டா, மாட்டை கட்டா கட்டா. வீரனா காளையா? கட்டா கட்டா கட்டா. ஆக்கா கட்டு, மாட்டை கட்டு. வீரனா காளையா? காளையா வீரனா? புடிச்சு பாரு, புரியா? ஆகா சூப்பரியா, சூப்பரு. மாடு மாடு சூப்பரு சூப்பரு. அருமையான வளர்ப்பு. ஒரு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடு. ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடுப்பா மாட்டுக்கு.
இருக்க ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார மாட்டை பிடிச்சிட்டு போ. டைனிங் டேபிள் போட்டு விடு.
மேல இருக்கிற
ஒரு டைனிங் டேபிள் டிராவல் பேக்கு வாங்கிக்க, வாங்கிக்க தம்பி, வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. வாயா வாயா வாங்கிக்கயா.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கலாம்.
ஊராட்சி மன்றத்தை தங்க சைக்கிள் வாங்கியா. ஒரே ஒரே சுத்து மாடியா. சூப்பர் ஆயா, சைக்கிள் போட்டு விடியா. ஓகே சூப்பர்யா. ஊராட்சி மன்றம் தங்க சைக்கிள் ஓடியா.
சைக்கிள் வாங்கிக்க.
ஏ ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டுச்சேலை கொடுப்பா.
இல்ல ஈஸ்வரி சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அடுத்து சிறப்பான பரிசு இருக்கு.
அந்த பேரிகார்டு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் இறக்கி விடுங்க சார்.
ஒன்றிய கவுன்சிலர் சாத்தியா வெள்ளி காசு இருக்கு. நல்லா மாட்டை பிடிங்கய்யா, ஓட்டி ஓட்டி விட்டுறாதீங்க.
அண்ணே இந்த மேடையில நிக்கிறாள் கீழே இறங்குங்கண்ணே. அண்ணே எல்லாரும் இப்படி நிக்காதீங்க.
தங்களுடைய
சக்கந்தி காலை
புகழ் சக்கந்தி பஞ்சுராஜன் மாடுப்பா.
போட்டு விடுப்பா.
ஆ போயா போயா.
ஒரு சேரு, ஒரு சேர் போட்டு விடு. ஒரு சேரு, ஒரு டிராவல் பேக் போட்டு விடு. சேர் டிராவல், ஒரு சேர் டிராவல் பேக் போட்டு விடு.
ஏய் சரியான பரிசு இருக்கியா?
மாடு சங்கிலி கோனார் மாடு. மாட்டை பிடிச்சிக்க. மதுரை மாவட்டம் சங்கிலி கோனார் மாடு. மாட்டை புடியா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மாட்டுக்கு ஒரு சேர், ஒரு அண்டா போட்டு விடு. இந்த மாடு ஒரு அண்டா போட்டு விடு.
அண்டா போடுடியா. அறிவு ஊராட்சி மன்றத்தில் தங்கம் வாங்கி கொடுத்து
ஏய், இந்த மாட்டுக்கு ஒரு சேரு, இந்த மாட்டுக்கு ஒரு சேரு. மாட்டுக்கு பரிசு இல்லையா? மாடு கவரோட விட்டாயா? மாடு வாழ்த்துக்கலையா? அவனுக்கு ஒரே ஒரு சேரை மட்டும் கொடுத்து முடியா?
ஒரு சேர.
ஏய், மாடு ஓடி போச்சு. மாடு புடி மாடு இல்ல வெளியேறு, போயிட்டே இரு.
அடுத்ததாக சிவகங்கை சீமை திருப்பத்தூர்
ஏய் Ayyapatti Jallikattu வாரி வழங்கி கொடுக்கணும்டா பரிச. சட்டமன்ற உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர் ஐயம்பட்டி பாண்டியா திமுக ஒன்றிய செயலர்
ஆகாச காடு மாடு சேர்வு மாடுப்பா. தமிழ்நாடு சார்பாக
ஏய், அறுத்து விடு, டக்கு டக்குன்னு அறுத்து விடுப்பா.
உரிமையாளர் அர்ச்சனா ஹோட்டலு அறிவழகன் சந்திரன் பாரம்பரிய மகேந்திர கணேச சண்முகம் சிறப்பான பரிசு இருக்கியா?
Hello, testing testing check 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 check.
ஏய், மாட்டுக்கு ஒரு Travel bag, ஒரு சேரு.
Hello hello check. Okay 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 okay.
மாப்பிள்ளை டிராவல் பேக்கு சேர் போட்டு விடு.
Echo குறைச்சு
பரிசு கிடையாது.
மாடு அறுத்து விடு.
எல்லாரும்
ஏய், டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு, மாட்டுக்கு டைனிங் டேபிள் போட்டு விடியா.
மாடு மாடு
டைனிங் டேபிள் போட்டு விடு. வாங்கிட்டு ஓடியா ஓடியா.
ஆந்திரா கே
மதுரை மாவட்டம் உத்தங்குடி பதினெட்டாம் மணி கால.
பதினெட்டாம் மணி காலம்
மதுரை மாவட்டம் உத்தங்குடி பதினெட்டாம் மணி கால. மாட்டை புடி. ஏய், இந்த வீரரா காளையா? மாட்டை புடிப்பா.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் மாடியா மாடு வெட்டியா மாடு
ஏய், மாட்டுக்கார தள்ளிப்போ, மாட்டுக்கார தள்ளிப்போ.
மாட்டு நல்ல மாடியா நல்ல மாடியா மாடு வெற்றி மாடு மாடு வெற்றி பைசா
ஏய், மாட்டுக்கார ஒரு சேரு, ஒரு டிராவல் பேக் போட்டு விடு. ஏய், ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பா. ஆம்புலன்ஸ் வழி விடு.
தம்பி ஆம்புலன்ஸ் வழி விட்டியா?
ஆம்புலன்ஸ் வழி விடு. ஆம்புலன்ஸ் வழி விடு. போட்டு வண்டியை ஓட கட்டு.
சூப்பர்யா.
ஆம்புலன்ஸ் வழி விடு.
மாடு வெற்றி மாடு வெற்றியா
மாடு வெற்றி பெற்று போடியா. மாடு புடி மாடியா.
மாடு புடி மாடியா மாடு புடி மாடு
மாட்டுக்காரன் வந்து வாங்கிக்க. புடி மாடு, புடிக்காரன் வாங்கிக்கியா. மாடு புடி மாடு.
திமுக ஒன்றிய
ஏய், ஒரு டைனிங் டேபிள், ஒரு அண்டா.
ஆந்திரா கேக் சக்கரம்.
இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள், ஒரு அண்டா. ஏய், மாடு வெற்றி பெற்றதியா. வாழ்த்துக்கள் புடிகாரங்களுக்கு, வாழ்த்துக்கள் புடிகாரர்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேச்சு ரெடி ஆயிடுச்சா?
ஓகே ஓகே அப்படியே கிளம்பு கிளம்பு. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஏய், இந்த ஏய், ஐநூறு போட்டு விடுப்பா.
தலையா மாட்டின் பெயர் வீரா
அயன் பாக்ஸ் போடு, அயன் பாக்ஸ்.
ஏய், ஒரு அயன் பாக்ஸ் போடு.
மாட்டின் பெயர் வீரா மாட்டின் பெயர் வீரா புடிச்சுக்கா.
ஒரு அயன் பாக்ஸ்.
சூப்பர்யா சூப்பர்யா மாடு
சூப்பரியா சூப்பரியா மாடு.
ஏய், அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா போட்டு விடு.
சூப்பர்யா.
ஏய், அடுத்த மாட்டுக்கு ஒரு அண்டா போட்டு விடு. அண்டா. ஆ, போயா போயா.
அடுத்த பேஜ் வாங்க
ஏய், ஓடியா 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 ஓடியா.
அடுத்த பேஜ் வாங்க தம்பி அடுத்த பேஜ்
ஓடுறா ஓடுறா.
ஏய்
ரெடியா இருங்க உள்ள வாங்கயா.
டைம் டேபிள் எடுத்து அவனுக்கு. ஏய் வாடா. சூப்பர்யா சூப்பர்யா.
மாடு வெற்றி மாடு பெரிய மருது மாட்டு மாடு வெற்றி பெரிய
ஏய் இந்த மாட்டுக்கு ஒரு சேரை போட்டுடியா. அடுத்துட்டியா? Ayyapatti Jallikattu சீரும் சிறப்பாக நடந்த காவல்துறை அதிகாரிகள். சூப்பரா. ஒரு ஆள் போடா, ஒரு ஆள் போடா, ஏய் ஒரு ஆள் போடா.
ஏய், மாட்டை இருக்காத. கதவை சாத்து. அடுத்த பேச்சு போனேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
தம்பி அப்படியே போங்க மாட்டு அப்படியே வெளில வாங்க.
ஓடியாது. ஏய், மூணாவது பேச்சுக்கு ரெடி ஆயிடுச்சா இல்லையானே?
ஒரு ஆள் புடி.
ஏய் ஏய், இந்த மாட்டை பிடிக்காதயா. அந்த மாட்டு பரிசு கிடையாதுயா.
டயரோட போய் ஓடி.
மாட்டுக்கு பரிசு கிடையாது.
தம்பி, அவங்க நீங்க வெளில போங்கயா.
Super super super.
ஏய், அங்க கிரவுண்டுக்குள்ள மாடை விட்டா எல்லாரும் வெளியேறு.
ஏய் போப்பா.
பால் பாண்டி கருவா பரிசு.
சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றுச்சியா?
மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கியா.
ஆ வச்சா இல்லையா?
மாடுகார
ஓடியா.
ஏய், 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 இந்த மாடு பரிசு இல்லையா?
ஏய் மாடு அருகா இல்லையா?
எத்தனை பேர் உள்ளுக்கு வர்றது? ஏய், இல்ல கவலை எடுத்துட்டு ஐயா முடியாது.
ஏய்,
ஏய், இந்த மாடு பரிசு கொடுக்காத, கவலை எடுத்துட்டு வெளியே கொடுக்காத.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
இதெல்லாம் பரிசு கொடுக்காதீங்க.
மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத.
ஆஹா, யார் மாடு பிடிக்காத? மாட்டுக்காரர்கள் எத்தனை பேர் வருவாரு?
ஒதுங்கிக்க, வீரர்கள்லாம் ஒதுங்கிக்க.
ஏய், மாட்டுக்காரர்கள் எத்தனை பேர் வரியா? மாட்டுக்காரர்கள் எத்தனை பேர் வருவாரு? அப்புறம் எப்படி மாடு பிடிப்பா?
அவுத்து விடுங்க,
மாட்டுக்காரர்கள் எத்தனை பேரு? அது பூரா மாடு பிடிக்கிறவங்க வந்து மாடு பிடிக்க இருக்கா?
அந்த குச்சி எடு.
அந்த வெளியேறியா?
எல்லாரும் குச்சி, அந்த குச்சி எடு முதல்ல.
கவரை பூரா அவுத்து விட்டீங்கன்னா தான் மாடு பரிசு உண்டு, இல்லைன்னா இல்ல. வெளியேறு, வெளியேறு, மத்தால் பூரா.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
தம்பி, உங்களுக்கு என்ன வேலை? வெளியேறு, வெளியேறு முதல்ல.
லேட் பண்ணாம அவுத்து, லேட் பண்ணாம அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
விட்டா பரிசு கிடையாது.
வண்டியில வா, ரேஸ் வர அப்படியே.
அனைவருக்கும் அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானம் வழங்குகிறோம். ஆனால் அதை வாங்கி சிலர் வீணாக்கிறார்கள்.
மாடு அங்கே போ, பரிசு அங்கே போ.
உங்களால் எவ்வளவு சாப்பிடக்கூடிய உணவு கொடுக்க வேண்டும்.
இந்த மாட்டுக்கு பரிசு.
மாட்டுக்கு பேர் மனிதநாயகா.
வாங்கி வீணாக்காதீர்கள்.
ஏய் போயா, மாட்டுக்கார தள்ளி போயா.
உங்களுக்கு தேவையான அளவை மட்டும் வாங்குங்கள். வாங்கி கீழே கொட்டிட்டு போடாதீர்கள்.
மாடு வெட்டி விட்டது, மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்கியா. மாடு வெட்டி விட்டது, மாட்டுக்காரர் வாங்கிக்கியா. ஓயா. ஏய், மாட்டுக்கு பரிசு கிடையாது.
சிவகங்கை மாவட்டம் காசிர்
கவரோட வெட்டினா பரிசு கிடையாது. ஏய், இந்த மாட்டுக்கு ஒரே ஒரு சேர் போட்டு விடியா.
உணவு
மாட்டுக்காரர் சொன்ன டக்குன்னு கொடுங்கப்பா.
அன்னதானத்தை வாங்கி வீணாக்காதீர்கள்.
போயிட்டே
உங்களுக்கு தேவையான
ஆ ஓகே ஓகே.
டக்கு கொடுத்து விடுங்க.
தம்பி பரிசு மூணாவது பேச்சு ரெடியாக ரெடியாக சொல்லு
மூணாவது பேச்சு ரெடி ஆயிடுச்சா? யார் ரெடி பண்றது?
மூணாவது பேச்சு ரெடியாங்க. மூணாவது பேச்சு எல்லாரும் உள்ள வாங்க.
தம்பி. மூணாவது
சூப்பரா சூப்பரா. மாட்டுக்கார ஓடியா, மாட்டு
ஏய், மாட்டுக்காருக்கு ஆறுதல் பரிசு போட்டு விடு.
போட்டு ஒரு அயன்
போதுங்க இதோட.
மாடு கவரோட விட்டா பரிசு கிடையாது. ஆ, இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடு. போட்டு
மாடு ஓடியே போயிடுச்சு. ஒரு சேர் ஒன்று போட்டுவிடுப்பா. சேர் ஒன்று அயன் பாக்ஸ் ஒன்று போட்டு விடுப்பா.
ஆமா, நல்ல மாடு,
வரிசையாக நின்று தயவு செய்து வீணாக்காமல் வாங்கி உணவருந்துங்கள்.
மாடு வெற்றி.
மாடு வெட்டி விட்டது. ஏய், ஆயிரம் மாட்டுக்கு ஒரு சேர்.
கல்லானை நாட்டாமை குட்டி புலி. நல்ல மாடியா, நல்ல மாடு, மாடு வெற்றி,
ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம் மகன் ஒரு ஏ ஓடியா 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 மாட்டுக்கார வாயா. ஒரு சேர் ஒன்று அயன் பாக்ஸ் ஒன்று போட்டு விடியா. ஐயா
மதுரை மாவட்ட நாடர் மகளா ஜி எம் காவல் கிஷோர் பிரதேஷ் மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
கூலமல மாடு மாடு வெற்றி பெறுது.
தம்பி ஒரு சேர் ஒன்று அயன் பாக்ஸ் ஒன்று போட்டுயா. ஐயம்பட்டி பொண்டே அவங்க சேர் ஒன்று அயன் பாக்ஸ் ஒன்றியா. அண்ணே
மாட்டோட பேர் விஐபி வெள்ளையா. ஊராட்சி மன்றத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
மாடு வெற்றியா, மாடு
ஆமா
சூப்பரா.
வெற்றியா.
சாட்டையானாலும் வெள்ளி காசு ஒன்றியா.
மாட்டுக்காரர் ஐயாயிரம் ரூபாய் வாங்கியா.
வெள்ளி காசு வாயா.
தம்பி அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே ஓகே ஓகே.
சூப்பரா சூப்பரா. வாழ்த்துக்களையா வாழ்த்துக்களையா. ஆ போட்டா போட்டா. ரைட். மாடு புடி மாடியா.
தம்பி தம்பி
மதுரை மாட்டு கோரம் பால்கார பிச்சை மாடு வீர வெற்றி பெற்றார்.
வீர வெற்றியா
ஈஸ்வரன் வழங்கும்.
மாட்டோட பேர் கைதி. ஆமா, கைதி குடி போடல.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
தம்பி
அருமை அருமை. மாட்டுக்கார பெருசா இங்க, மாட்டுக்கார பெருசா இங்க. நீங்க ஏறினா உட்கார்ந்து நிக்கிற ஆள் பூரா பாவம்.
சாஞ்சிரும்டா, சாஞ்சிரும்டா, இறங்குடா இறங்குடா, இறங்குடா இறங்குடா தம்பி, இறங்குடா தம்பி.
அண்ணா ஒரு நிமிஷம் அவுக்காத, அண்ணா ஒரு நிமிஷம் அவுக்காத அண்ணா, என்ன பாருங்க மாடு. ஏய் ஒரு நிமிஷம் மாடு அவுக்காதீப்பா.
ஏய் ஒரு ஆள் புடியா.
வாசகார மாட்டு வாசகார மாடு.
மாடு கட்ட போக போயிடுச்சு.
வாசால கிராமம் தங்க கோணர் மாடு வருதுங்க.
அடுத்த டீம் ரெடி பண்ணுங்க.
அருமை.
மாடு வெற்றி, மாடு வெற்றியா
சூப்பர்யா
ஏன் மேய்ச்சல் கொண்டு போற மாதிரியே மாடு கொண்டு வந்தா என்ன அர்த்தம்?
தெரியப்படுத்த வருகின்றோம். அடுத்த சுற்றுக்கு வீரர்கள் ரெடியாகி வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சுரேன் மாடு.
தம்பி, அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க.
ஆ ஆஹா, அருமை
சூப்பர்யா
அருமை அருமை.
அருமை.
சூப்பர்.
நல்லா பவுடர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு அயன் பாக்ஸா.